நண்பர்களே, இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கீழத்தென்பாதிங்கிற ஒரு ஊரில் தான் கிராமத்தில் வந்து ஒரு வீடியோ எடுக்க வந்திருக்கோம். விவசாயத்தை பற்றி ஒரு ஐயா அங்கே இருக்காங்க. வாங்க, அவங்க எப்படி சாகுபடி பண்ணாங்கன்னு கேட்போம் வாங்க. நெல் இதை நீங்கள் எப்படி வந்து விர விட்டீங்க, எந்த டயத்தில் இதை நட்டீங்க, இதுக்கு எப்படி என்னென்ன என்னென்ன பண்ணீங்க, கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்கள்.
ஆரம்பத்தில் ரெண்டு சாலு பூச்சி அடிச்சிருக்கு.
ம்.
பூச்சி அடித்து திரும்பவும் ஒரு பத்து நாள் கடந்தது.
ம்.
திரும்பி பதினஞ்சு நாள் கழிச்சு திரும்ப பூச்சி அடிச்சது.
ம்.
திரும்ப பக்கத்து வரவங்க தண்ணி வச்சு கொடுத்தாங்க.
ம்.
கை வண்டி விட்டு சேறு பண்ணி எல்லாரும் முத நாள் ஊற வச்சு மறுநாள் வரப்பு விதைச்சாச்சு.
ம். ம்.
விதைச்சி அப்படியே தண்ணி சீயும் புண்ணுமாக கிடந்தது.
ம்.
அப்புறம் உஞ்ச விட்டோம்.
ம்.
கரெக்டாக இருபது நாள் ஆச்சு.
ம்.
அவங்க களைக்கொல்லி அடித்து கொடுத்தாங்க.
ம்.
களைக்கொல்லி அடித்த பிறகு கொஞ்சம் மாறின பிறகு ஒரு ஒரு வாரம் கழிச்சு அடி உரம் டிஏபி ஒரு மூட்டையும் யூரியா ஒரு மூட்டையும் போட்டேன்.
ம். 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 ஆ.
போட்டு ஒரு இருபது நாள் ஆச்சு.
ம்.
இருபது நாள் கழிச்சு அவங்க பூச்சி மருந்து அடித்தாங்க.
ம். என்ன பூச்சி மருந்து அடித்தாங்க?
அதாவது டாம்கராம் இந்த மாதிரி பூச்சிக்குள்ள மருந்து அடித்தாங்க.
ஆ.
அடிச்சுட்டு திரும்ப அதை அப்படியே போட்டேன்.
ம்.
திரும்ப ஒரு நாலு நாள் கழிச்சு ஒரு மூட்டை டிஏபியும் அரை மூட்டை யூரியா இருபது கிலோ முப்பது கிலோ வேப்ப புண்ணாக்கு எல்லாம் கலந்து மிக்ஸ் பண்ணி போட்டேன்.
ம். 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 அது எத்தனை நாளில் போட்டீங்க? அந்த பயிர் வந்து எத்தனை நாள் கிளம்பி எத்தனை நாளில் போட்டீங்க?
பயிர் கிளம்பி இரு இருபது நாளில் களைக்கொல்லி அடித்தாச்சு.
ம்.
மறுபடியும் வந்து நான் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அடி உரம் போட்டேன்.
ஆ, அடி உரம் வந்து தண்ணி எப்படி சீராக வச்சுக்கிட்டீங்களா, இல்லை கொஞ்சம் அதிகமாக வச்சு போட்டிங்களா?
இல்லை இல்லை, நார் நார்க்க நார்மலாக தண்ணி ஒரு நாலு வாரம் தண்ணி ஏகத்துக்கு இருக்கிற அளவுக்கு இருக்கும்போது மருந்து போட்டு விட்டேன்.
ஆ. ஏன்னா அதிகமாக இருக்கக்கூடாதுன்னு எல்லோரும் சொல்கிறாங்களே விவசாயத்தில்.
ஆ எல்லாம் அதிகமாக இருக்கக்கூடாது, பக்கத்து பக்கத்து லீக் ஆகுங்கிறதுனால கொஞ்சம் வேணால் லெவலாக வச்சுக்கணும், பாதிப்பும் வரக்கூடாது.
ம். நம்ம நிலத்தெல்லாம் யாருக்கும் பாதிப்பும் ஆகக்கூடாது, அடுத்தவங்களுக்கும் பாதிப்பு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. அடுத்தது இப்போ வந்து என்னென்ன நெல் என்எல்ஆர்னு சொல்லியிருக்கீங்க.
ஆ
என்னென்ன என்எல்ஆர் வந்து எத்தனை நாளில் வந்து இது அறுவடைக்கு ஆகும்?
அல்ல எல்எல்ஆர் வந்து நூற்றி இருபது நாள் இருக்குங்கன்னு இருக்காங்க.
நூற்றி இருபது நாள். ஆ.
நூற்றி இருபது நாளில் இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி நாலில் மருந்து போட்டாச்சு.
மருந்து போட்டாச்சு.
அடுத்த மருந்து வந்து ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு நாளில் ஒரு மருந்து, முப்பத்தஞ்சு நான் முப்பத்தஞ்சு நாளில் ஒரு மருந்து போட்டேன்.
ஆ.
போட்டு முடிஞ்ச பிறகு அதில் பயிர் சரியாக வரலன்னு சொல்லிட்டு ஒரு முப்பது கிலோ வேப்பம் இது பொட்டாசியம் ஒரு மூட்டை யூரியாவும் கலந்து போட்டு விட்டேன்.
ம். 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 பொழந்து போட்டு விட்டீங்க.
அது இப்போ பயிர் நல்லா இருக்குது.
பயிர் நல்லா இருக்குது.
இன்னும் ஒரு எல்லாம் தொண்டை கருதாக இருக்குது.
ம்.
இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு நாளில் கருதி வந்துடும் எல்லாம் ஒத்தரணும்.
ம்.
அதில் பதினஞ்சு நாளில் கருதி வந்ததுன்னு ஒரு மாதம் அரைப்பு.
இது எல்லாமே உங்கள் நிலம்தான்.
எல்லாம் இந்த பக்கம் எல்லாமே கிழக்க இருக்கிற எல்லாமே நம்ம நிலம்தான்.
நல்ல நிலம்தான். பரவாயில்ல, இந்த நிலம் எல்லாமே பசுமையாக இருக்குது. பாருங்கள் நண்பர்களே, அவ்வளோ அருமையாக செஞ்சுருக்காங்க. ஆனால் இதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பீங்க, எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க?
கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டாயிரரூபா செலவாயிருக்குங்க ஐயா.
இது வரையும் பதினெட்டாயிரம் செலவாயிருக்கு.
பதினெட்டாயிரரூபா செலவாயிருக்கு.
ம்.
இன்னும் மேற்கொண்டு அறுப்பாக இருக்கிற செலவு இருக்குது, இது இருக்குது.
இது இருக்குது. இன்னும் வந்து பால் செலவு இருக்குது. நம்ம இதெல்லாம் கணக்கு பண்ணோம்னா நம்ம எவ்வளோ உழைக்கிறோமோ, எவ்வளோ கஷ்டப்படுறோமோ, நம்ம அந்த வேளாண்மையில் போட்டால் தான் நமக்கு எல்லாமே.
ஆமாங்க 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 ஆமாங்க.
அது போட்டு அது நமக்கு வர்ற வரையும் நம்ம எதுவுமே நம்ம கையில் எதுவும் கிடையாது.
நம்ம கையில் இல்லை.
ஆனால் எவ்வளோ தான் நம்ம தண்ணி வச்சாலும் இயற்கைங்கிறது கொஞ்சம் மழை சீற்றம், அந்த மழையும் கொஞ்சம் அந்த மழையும் கொஞ்சம் பெய்யணும்.
வயற்கை ஒரு மழை பெஞ்சால் அது நல்லாயிருக்கும். இந்த நேரத்துக்கு ஒரு மழை பெஞ்சால் நல்லாயிருக்கும். பெய்யணும்.
பேஞ்சாதான் அந்த பயிர் கதிர்பல் ஒத்தனை இருக்கும், தேர்ப்பும் நல்லா தேர்ப்பாகவும் இருக்கும்.
பயிர் வந்து கருது வரும், எல்லாம் ஒத்தரணையாக இருக்கும், நல்லாயிருக்கும். சேர்ப்பா நல்லாயிருக்கும்.
ஆ சரி சரி, நல்லா போங்க, அப்படியே போங்க. அது உங்கள் வயதானா? ஆ பாருங்கள் நேயர்களே, இதுவும் எல்லாம் இவங்க வயதான்.
இதே போல் தானே அந்த ஓட்டம் நம்மளது எல்லாமே இதுதாங்க நம்மளது.
ஆமாம், இந்த பாருங்கள்.
ஆ எங்கள் மாப்பிள்ளை வயல் தான் நான் பயிற்சி பண்ணி நல்லாயிருக்கு, பயிர் நல்லாயிருக்கு.
ஆ பா ஆ பாருங்கள், அவங்க மருமகன் வயதான். ஆனால் இருந்தாலும் இவங்களுக்கு நிலம் நிறையா இருக்குது. அவங்க மருமகன் யார்கிட்டையும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு நானே அதை வந்து அந்த யார்கிட்டையும் கொடுத்துருந்ததை இவங்களே எடுத்து நானே ஏன் அடுத்தவங்க செய்யணும், நான் செய்கிறேன். ஆனால் இவங்களுக்கு வந்து ஒரு ஐம்பது அறுபது வயசாகுது. அறுபது வயசானாலும் அவங்க விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா நம்ம விவசாயம் மக்களுக்கு வந்து நமக்கு வந்து நம்மளால் முடிஞ்சது ஒரு நல்ல முறையில் நம்ம வந்து நெல்லை நல்லா வந்து பயிர் பண்ணி நல்ல முறையாக நல்ல நல்ல ஒரு ஊட்டத்தை நல்லையும் மணி நெருக்கமாகவும் நல்ல சுத்தமாகவும் நல்லா வந்து வீட்டில் உள்ளவங்க எல்லாம் கஷ்டப்பட்டு குடும்பத்தில் உள்ள அனைத்து உள்ளங்களும் எப்படின்னா விவசாயம், அவங்க குடும்பமே விவசாயம்தான். எல்லாருமே சேர்ந்து தான் இவங்க கஷ்டப்பட்டுருக்காங்க. எல்லாமே செஞ்சாலும் இந்த பயிருக்கு நிலைமை பாருங்கள், எவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஆனால் அந்த எதுவுமே இல்லை, நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. எல்லாம் இப்போ மணி நெருக்கத்தில் அப்படியே வந்துக்கிட்டு இருக்குது, தண்டு உருண்டு. இங்கே பாருங்கள். இதை பற்றி நீங்கள் வேறு என்ன சொல்கிறீங்க விளக்கம்?
நான் வாழைப்பழம் வியாபாரம் தாங்க பண்ணிட்டு இருந்தேன். அந்த காலத்துலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்ட ஆள்.
ம் ம்
ஏதோ தைநாய் நல்ல விதமாக எனக்கு படி போடுது, நல்ல மூணு வேளைக்கு சோறு கிடைக்குது.
ம்
அண்ணாமலையார் எனக்கு மாதம் மாதம் திருவண்ணாமலை போயிட்டுருக்கேன்.
ஆ
அண்ணாமலையார் நல்ல வழி கொடுக்குறாரு. என் பிள்ளைகள்லாம் நல்லா ஆரோக்கியம் நல்லா இருக்குது. அவ்வளோதான், நான் சந்தோஷமாக இருக்கேன்.
விவசாயத்துக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? விவசாயத்தில் உள்ள அனைத்து நண்பர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எல்லோரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்.
விவசாயம் மீண்டும் மீண்டும் நல்லா இருக்கணும்.
எல்லோரும் நல்லா இருக்கணும், நாளைக்கு நம்மளும் மீண்டும் நல்லா இருக்கணும்.
நான் நல்லா கேட்டுக்க நேயர்களே, விவசாயம் வந்து அழியக்கூடாது. விவசாயங்கிறது ஒரு புண்ணிய பூமி, நமக்கு வந்து சோறு போடுற தெய்வம் அன்னை மாரி. ஏன்னா இந்த தெய்வத்தை நம்ம வந்து ம வணங்கணுமே தவிர வேறு எதுவும் பண்ணக்கூடாது. அதனால் இந்த ஐயா சொல்கிறாங்க, எப்படியும் விவசாயத்தை விட்டுறாதீங்க, அனைத்து நண்பர்களும் நல்ல முறையாக அந்த விவசாயத்தை நல்ல முறையாக செய்யுங்க, அது விரும்பி செய்யணும், வீண் வேண்டாமல் இருப்பீங்க யாரும் விவசாயம் செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஐயா சொல்ல வராங்க. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எம்எஸ் மீடியா மறந்துடாமல் இந்த ஐயாவை, ஐயா சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நம்ம
வீடியோவுக்கு ஷேர் பண்ணுங்க விவசாயம் அப்படின்னு வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க.
லைக் பண்ணு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.